கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை கோரி அதிமுக சார்பில் சென்னையில் உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தொடர் முழுவதும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையை கண்டித்தும் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை கோரியும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கில் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த உண்ணாநிலை போராட்டம் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. இதில் முன்னாள் அமைச்சர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். உண்ணாவிரத போராட்டம் அமைதியான முறையில் நடத்தப்பட வேண்டும். போராட்டம் நடத்தும் இடத்திற்கு எந்த காரணத்தை கொண்டும் ஊர்திகளை கொண்டு வரக்கூடாது, தனிநபர்களை தாக்கி பேசக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என்பது உள்ளிட்ட இருபத்தி மூன்று கட்டுப்பாடுகளை அதிமுகவுக்கு காவல்துறை விதித்துள்ளது. மேலும் ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.